கிருஷ்ண ஜெயந்தியையொட்டி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் வழுக்கு மரம் ஏறுதல், உரியடி போன்ற போட்டிகள் கோலாகலமாக நடைபெற்றன. தென்னக அயோத்தி என போற்றப்படும் கும்பகோணம் ராமசுவாமி கோவிலில் கிருஷ்ண ஜெயந்தி விழாவின் ஒரு பகுதியாக உரியடி போட்டி நடைபெற்றது. இதையொட்டி உற்சவர் ராமர் ஸ்ரீதேவி பூதேவியுடன் கோவில் முன்பு எழுந்தருளினார். இதேபோல் மயிலாடுதுறை அருகே உள்ள திருந்தள்ளூர் பரிமள ரங்கநாதர் கோவிலில் நடைபெற்ற வழுக்கு மரம் ஏறும் போட்டியிலும் ஏராளமான இளைஞர்கள் கலந்து கொண்டனர். ஈரோடு கோட்டை மாரியம்மன் கோவில் முன்பு நடைபெற்ற வழுக்கு மரம் ஏறும் போட்டியில் பவானியை சேர்ந்த இளைஞர்கள் மரத்தின் உச்சியில் கட்டப்பட்டிருந்த ஒன்பதாயிரத்து ஒரு ரூபாய் பரிசை பறித்து வெற்றி பெற்றனர்.
இவங்க தான் வருஷம் வருஷம் சாம்பியன்ஷிப் வாங்குறாங்க. இந்த வருஷம் சீக்கிரம் விட வேண்டாம். பார்த்து பார்த்து பார்த்து. ம். சூரம்பட்டி குரூப்ஸ் தண்ணி சீக்கிரம் ஊத்துங்க. ஆ, ஏறிட்டாருப்பா.
இதனிடையே திருவண்ணாமலை மாவட்டம் பெரிய கொழப்பலூர் பனையம்மன் கோவிலில் நடைபெற்ற தேரோட்டத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர். இதேபோல் கள்ளக்குறிச்சி மாவட்டம் அலம்பலம் கிராமத்தில் உள்ள கங்கையம்மன் கோவிலில் செண்டை மேளங்கள் முழங்க தேரோட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதேபோல் இலங்கை யாழ்ப்பாணம் அருகே உள்ள நல்லூர் கந்தசுவாமி கோவிலில் கைலாச வாகன உற்சவம் கோலாகலமாக நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்தில் ஏழு குதிரைகள் பூட்டிய சப்பரத்தில் முருகர் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதனிடையே கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடியில் வடமாடு மஞ்சு விரட்டு நடைபெற்றது. ஒரு காளையை அடக்க ஒன்பது பேர் கொண்ட குழுவினர் களமிறங்கினர். காளையை அடக்கிய வீரர்களுக்கும் அடங்காத காளைகளின் உரிமையாளர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன.